அடியை வந்ததும் போனை கையில வச்சுக்கிட்டியா?
ஏமா எனக்கு ஏதாவது வேலை வச்சிருக்கியா என்ன?
ரூமுக்கு வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஏன் இங்கே பேசாமா? எதுக்கு அங்க வா இங்க வா நிக்கிற?
ஏய் அங்க உங்க ஆயா இருக்காங்கடி, ரூமுக்கு வா.
ச்சே, இந்த வீட்ல நம்மள நிம்மதியா ஃபோன் கூட பார்க்க விட மாட்டாங்க.
ஐசு, ஏ ஐசு.
என்னம்மா?
ஏண்டி ஒரு ஆள் வர்றது கூட தெரியாம என்னதான் யோசிச்சுட்டு இருக்க?
அது அடுத்து எந்த குண்டை தூக்கி போடலான்னு யோசிக்கிறாளோ என்னவோ.
என்னடி சொல்ற?
ஐயோ அம்மா, நான் சும்மா தான் சொன்னேன், உடனே பயப்படாதீங்க.
எரும மாடே, எல்லாம் உனக்கு விளையாட்டு தானா? ஒன்னு ஏய் ஏய் ரெண்டு போடு போட்டாதான் உனக்கு சரி வரும்.
ஐயோ அம்மா அடிக்காதம்மா. அக்கா அக்கா காப்பாத்துக்கா அக்கா, பாருக்கா அம்மா அடிக்க வராங்க. அம்மா விடுமா, அவ ஏதோ விளையாட்டுக்கு தானே சொன்னான்.
எதுல தான் விளையாடுறதுன்னு அறிவே இல்லை ரித்தி உனக்கு. நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனதுலேருந்து என் வயிற்றுல புளிய கரைச்சிட்டு இருந்தது. என்ன பண்றாளுங்களோ ரெண்டு பேரும், உண்மையை சொல்றேன் அது இதுன்னு வம்பை ஏதாவது இழுத்துட்டு வந்துருவாளுங்களோன்னு பயந்துன்னு கிடக்குறேன் நான். இங்க வந்து ரெண்டு பேரும் ஆளாளுக்கு அவ அவ வேலையை பாக்குறீங்க. அம்மா கிட்ட வந்து நடந்ததை சொல்லணுன்ற அறிவு இல்லை.
இப்போ என்னம்மா உனக்கு குற்றம் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லணுமா என்ன? ரித்தி சும்மா இரு.
ஐசு, அங்க எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? நல்லபடியா தானே போயிட்டு வந்தீங்க?
அது வந்துமா, ஐயோ இவ ஏதாவது வளரு நம்மளை மாட்டி விட்டுற போறா. அதெல்லாம் ஒன்றும் நடக்கலம்மா, நீ சொன்ன மாதிரி அமைதியாக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம்.
ஐசு, அவ சொல்றதெல்லாம் உண்மையா? அங்க எதுவும் தப்பா நடக்கலல்ல?
ஏமா அப்ப என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? என் வார்த்தையில கொஞ்சம் கூட மரியாதையே இல்லைம்மா உனக்கு. எங்களுக்கு உண்மையை சொல்றதுக்கு 1000 வழி இருந்தும் நாங்கள் சொன்னோமா? உனக்காக நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு வரல. அதான் அம்மா வீட்டிலே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம அதிக பிரசங்கத்தனமா எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ பொறுமையாக அவளை கூட்டு போய் கூட்டு வந்தேன். நீ என்னன்னா எங்களையே சந்தேகப்படுற. போமா, நீ எங்களை இப்படி நினைப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா.
நம்பிக்கை இல்லாம இல்லடி, அந்த புள்ள உள்ள கூட வரவே இல்லை, அப்படியே போயிடுச்சா? எனக்கு அதான் ஒரு மாதிரியா ஆயிடுச்சு.
இவ பேசின பேச்சுக்கே அவர் இந்த ஜென்மத்துக்கு இந்த பக்கம் வரமாட்டார். அது இல்லைம்மா, அவர் ஃபோனில் ரொம்ப கோவமாக யார்கிட்டயும் பேசிட்டு இருந்தாரு, ஏதோ வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதுவாக கூட இருக்கலாம்ல, நீ ஏன் அதுக்குள்ளே எங்களை சந்தேகப்படுற?
ஓஹோ அப்படியா, சரி சரி, இப்போ தாண்டி எனக்கே கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
நிம்மதியாக இருக்குன்னு அப்படியே கம்மனு இருந்துடாத, போய் அப்பா கிட்ட சீக்கிரம் பேசு. உன்னை நம்பி தான் நாங்கள் எதுவும் சொல்லாமல் வந்திருக்கோம். இன்னும் வளர்த்துக்கிட்டே போவாது இந்த கல்யாண விஷயத்த, சரியா?
அதை நினைக்கும் போது தாண்டி எனக்கு பயமே வருது. எப்படி சொல்றது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றதுன்னே தெரியலடி.
ஏமா கோயிலுக்கு போகும்போது அவ்வளோ வீரமாக சொன்னேன், நான் பேசிக்கிறேன் அப்பா கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், நீங்கள் எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்க அப்படி இப்படின்னு எதோ சொன்னேன். இப்போ வந்து பயமா இருக்கு அது இதுன்னு சொல்கிற. இது தெரிஞ்சிருந்தா நாங்கள மாமா கிட்ட அப்பவே சொல்லியிருப்போம்ல.
ஏய், அப்போதைக்கு எனக்கு இருந்த ஒரே பயம் உங்க அத்தை மட்டும் தாண்டி. அவளை மட்டும் சமாளிச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நான் எல்லாரையும் சமாளிச்சிடுவேன்.
அம்மா, டம்மி பீசுமா அத்தை, அவங்களுக்கு போய் இப்படி பயந்துக்கிட்டு இருக்கிற?
உனக்கு என்ன தெரியும் உங்க அத்தையை பத்தி? அவ டன்னு பீஸா? இது மட்டும் அவ காதுல விழுந்ததுன்னு வச்சுக்கோ, உன்னை பீஸ் பீஸா ஆக்கிடுவா.
அம்மா, நீங்கள் அத்தைக்கு ஓவரா ஹைப் கொடுக்காதீங்க. அந்த அளவுக்குலாம் அவங்க ஒருத்தர் இல்லை. ஏதோ சின்ன வயசுல அவங்க கொஞ்சம் டெரராக இருந்திருக்கலாம், உன்னால சமாளிக்க முடியாமல் இருந்திருக்கலாம். அதுக்காக என்கிட்டலாம் அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க கதை அவ்வளோதான்.
அவ உனக்கு மாமியாரா வரணும்டி, அப்பதான் உனக்கு தெரியும்.
அவங்க மட்டும் எனக்கு மாமியாரை வந்தாங்க உன்ன மாதிரிலாம் இல்லை, நான்லாம் ஊற வச்சு துவைச்சி புழிஞ்சி காய போட்டுடுவேன்.
வாயெல்லாம் நல்லா தான் பேசுற, வந்தாதான் உனக்கு தெரியும்.
ஆ வரட்டும் பார்க்கலாம். ஐயோ, ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருங்க. நானே அடுத்து என்ன நடக்குமோன்ற பயத்தில் இருக்கிறேன், நீங்கள் வேற ரெண்டு பேரும். அம்மா, தயவு செஞ்சு அப்பா கிட்ட நீங்கள் சீக்கிரம் பேசிடுமா.
பேசியே ஆகணுமா? ஏண்டி கொஞ்சம் யோசிச்சு பாராண்டி, அந்த பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளை, எவ்வளோ ஆசையாக இருந்தது தெரியுமா?
பத்தியா உன்னை நம்புறதுக்கு நீ ஏமாத்துற பத்தியா?
நம்பி இருக்க கூடாதுன்னு சொல்றா.
இதுக்கு தான் நான் வந்து அதானே சொல்லு. ஆமாம் ஆமாம் அதான்.
என்னவா போ, நாம ஒன்று நினைப்போம், கடவுள் ஒன்று நடத்தி கொடுப்பாரு. யாருக்கு யாருன்னு முடிச்சு போட்டுருக்கோம். சரி, நான் போய் வேலையை பார்க்குறேன். அப்பா வந்தோடனே இன்னைக்கு பேசிடணும். ஏன்னா ரொம்ப நாள் வளர்த்துக்கிட்டே போனேன்னு வச்சுக்கோ, அந்த புள்ளையும் மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு கிடக்கும். சரி, சீக்கிரம் சாப்பிட வாங்கடி கீழே. ம் சரிம்மா.
சரிம்மா வரோம். எப்பாடா, ஜஸ்ட் மிஸ்ஸு. இந்நேரம் கொஞ்ச நேரத்தில் உளறி கொட்டியிருப்பேன். ஆமாண்டி, இந்நேரம் நான் சொல்லியிருந்தேன், இங்கே நடக்கிறதே வேற. எனக்குன்னு வந்து அக்காவை பிறந்திருக்க பாரு. ஏண்டி இந்நேரம் நான் மட்டும் இல்லைன்னா உன் கதை என்ன இருக்கும்? ஒரு பொய் சொன்னாலும் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பெரிய டீச்சர் தாம்மா நீங்கள். ஐயா.
ஏ கிரிஷ் நில்லுப்பா, என்னங்க ஆச்சு இவனுக்கு? எதுவுமே பேசாம அமைதியா போறான்.
ஏமா, அவன் தான் ஆஃபீஸ் ஒர்க் ஏதோ அர்ஜென்ட்டா செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தான்ல, அப்புறம் ஏன் அவனை தொல்லை பண்ற?
என்ன இந்த பையன் அமைதியா போறான்? இவன் பண்றதெல்லாம் பார்த்தா பிரச்சனை ஒன்றும் பெருசா ஆகாது போல இருக்கே. வேலை இருக்கட்டுங்க, அதுக்காக கூப்பிட கூப்பிட என்னன்னு கூட கேட்காம போறான்.
ஏ மதி, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசுப்படுத்திட்டு இருக்காத, போய் வேலையை பாரு. அவன் ஏதோ டயர்ட்ல கூட இருக்கலாம், போ போய் வேலையை பாரு போ.
பாராண்டி எப்படி சொல்லிட்டு போறாருன்னு. ஏண்டி கோயில் ஏதாவது நடந்துச்சா? அந்த ரித்திகா ஏதாவது திமிரா பேசி கிண்டல் பண்ணலாம் என்ன? அங்க நடந்ததை நான் என்னத்தன்னு சொல்லுவேன். அக்காலும் தங்கச்சியும் பேச்சா பேசினாலுங்க. ஏண்டி உனக்கு என்னடி ஆச்சு? அவன் தான் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருக்கானா, நீ அதுக்கு மேல இருக்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, கோயிலில் நடந்ததை தான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். ஏண்டி அப்படி என்ன நடந்ததாங்க? அது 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 வந்துக்கா, நான் சொல்லுவேன், நீ கோவப்படக்கூடாது. உடனே உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி எதுவும் கேட்கக்கூடாது, சரியா? அண்ணன் வீட்டுக்கு ஃபோன் பண்ணக்கூடாதா? ஏண்டி அப்படி என்ன தாண்டி நடந்ததாங்க? இவகிட்ட உண்மையை சொல்லக்கூடாது, இந்த பையனை என்ன செய்யறான்னு பாப்போம். அது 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 வந்துக்கா, இந்த ரித்திகா இருக்கால, ரொம்ப மோசம்க்கா. தம்பி எது பேசினாலும் கிண்டல் பண்ணி சிரிக்கிறா, கூட கூட பேசுறா. தம்பிக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. அதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், அந்த ரித்திகாவை கூப்பிட்டு போவேனான்னு. பாத்தியா இப்படி நடந்துக்கிட்ட பாத்தியா? என்னை எங்க மதிக்கிறான் இவன்? ஆமா, நீ இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருந்த? ஆ, அது எப்படிக்கா நான் சும்மா இருப்பேனா? இவ பேசுறதை கேட்டு தம்பிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. நல்ல வேளை நான் அதை பார்த்து சுதாரிச்சுக்கிட்டேன். ஏமா ரித்திகா கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டேன், அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா விடு அப்படின்னு நான் சத்தம் போட்டேன்க்கா. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு எட்டையே வந்தது.
நல்ல வேலைக்கா நீ என்ன கூட போக சொன்னது நல்லதா போச்சு. இல்லைன்னா என்ன இருக்குமோ தெரியல. அந்த ரித்திகாவை பத்தி நல்லா தெரிஞ்சதுனால தான் உன்னை கூடவே போக சொன்னேன். பாத்தியா இப்ப? ஆமா, ஐசு தம்பி கூட நல்லா பேசினாளா? ஆ, நல்லா பேசினாக்கா. ஐசுக்கு தம்பி ரொம்ப பிடிச்சிருக்குது. அவங்க ரெண்டு பேரும் பேசி சிரிக்கிறத பார்க்க ரெண்டு கண்ணு பத்தாதுன்னு வச்சுக்கய்யா. கோயில்ல எல்லாருமே இவங்கள தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நானே வீட்டுக்கு வந்தது ரெண்டு பேருக்கும் சுத்தி போடணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள தம்பி ஏதோ அவசரம்னு வந்துடுச்சு. இது போதுண்டி எனக்கு. யார் எப்படி போனா எனக்கு என்ன, என் மருமவ சரியா இருக்கால? ஆமாக்கா, ஐசு மருமவளா வர நீ கொடுத்து வச்சிருக்கணும். அவ்வளோ அமைதியான பொண்ணு. தம்பிக்கிட்ட சத்தம் போட்டு கூட ஒரு வார்த்தை பேசல. போதும், நிறுத்துங்க. அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா? <laughs> ஐசு அப்படி என்ன மாதிரி ரொம்ப அமைதிடி. சரிக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என் வீடு அங்க எந்த நிலைமையில கிடக்குன்னு தெரியல. ஆமாண்டி, காலையில இருந்து என் கூடயே இருந்த. ஏண்டி உங்க வீட்டுக்காரர் எதாவது சொல்லுவாரா? அக்கா, அவர் என்ன சொல்ல போறாரு? அவர்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேன், இந்த மாதிரி மதிய அக்கா வீட்டுல ஃபங்க்ஷன் இருக்கு, நான் உங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொன்னேன். அவரு ஆ சரி போயிட்டு வா அப்படின்னு சொன்னாருக்கா. நீ அதை பத்திலாம் எதுவும் கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன். ஆ அப்பனா சரி, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நிச்சய தேதி வேற குறிச்சாச்சு. இதுக்கப்புறம் அடிக்கடி வீட்டில் வேலை இருக்கும். நீ என் கூட கொஞ்சம் வந்து உதவி செய்யி. நான் உங்க வீட்டுக்கார்கிட்ட வந்து பேசுறேன் இதை பத்தி. அக்கா என்னக்கா இதெல்லாம் நீ சொல்லணுமா? இது நம்ம வீட்டு கல்யாணம், நான் இல்லாம எதுவுமே நடக்காது. போதுமா? ம், ரொம்ப சந்தோஷமா இருக்குடி கேட்கும் போதே. சரி நான் கிளம்புறேன், நீ போய் சந்தோஷப்படு நல்லா. அம்மா தாயே, மலையனூர் அங்காளம்மா, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் தாயே. <laughs> நான் சொன்னதெல்லாம் நம்பி முட்டாள் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா. உண்மை தெரிய வரும்போது நீ உன் புருஷனும் அவஸ்தைப்படுவீங்க. இதெல்லாம் பார்த்து ரசிச்சுதான் என் காயத்துக்கு நான் மருந்தை போட்டுக்கணும். பொழுது போன நேரத்துல இந்த பச்சை பிள்ளைய தூக்கி நீ யாராவது வெளியில போவாங்க? இந்த வீட்டுல நடக்கிற மாதிரி அநியாயம் வேற எங்கேயும் நடக்காது அத்தாச்சி. அந்த புள்ள ராத்திரி எல்லாம் ஒரே அழ, ஒரு பொட்டு தூக்கம் இல்ல. என்னடி சொல்ற? புள்ள ராவெல்லாம் கத்தின்னு கிடந்ததா? ஏண்டி உறங்குற ஏதாவது ஒண்ணு இருக்குமா என்ன? அதுக்கு தான் அத்தாச்சி உன்னை கூப்பிட வந்தேன். அந்த சந்திரி கேப்ல அந்த பையன்கிட்ட என்னென்னத்தையோ சொல்லி அவன் ஆஸ்பத்திரிக்கு ஈத்துன்னு போயிட்டான். அட சுமாரிடி, நீ வேற. உன் வீட்ல மட்டும்தான் இந்த கூத்து நடக்கிற மாதிரி. ஊர்ல இருக்கிறது முக்காவாசி இப்படித்தான் இருக்கு. ஒரு சின்ன விஷயம் வந்தா போதும் குழந்தைக்கு உடனே ஆஸ்பத்திரிக்கு தூக்கி நீ கிளம்பிடுவாளுங்க. நாமெல்லாம் என்ன அந்த காலத்துல ஆஸ்பத்திரிக்கு தூக்கி தெரிஞ்சோம்? அந்த தடுப்பூசி போடுவாங்களே அதுக்கு மட்டும்தான் நான் இட்டுன்னு போவேன். மற்றபடி எல்லாம் கை வைத்தியம் தான். நான் புள்ள வளர்க்கலையா இல்ல புள்ள தான் வளரலையா? அதை சொல்லு முதல்ல. எங்க இவளுங்களாம் சொன்னா கேக்குறாளுங்க? இந்த பையனும் பாரேன், அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொன்னானா பாரு. அது எப்படி அவன் சொல்லுவான்? இவளுங்க தான் வந்த உடனே முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கிறாளுங்களே. அதுவும் உன் புள்ள வேற காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறான், அப்புறம் என்ன சொல்லவா வேணும்? ஏண்டி உன் மருமவளை இன்னும் அவ ஆத்தாக்காரி சேர்த்துக்கலையா? என்னமோ ஊர்ல இல்லாத உலகமாக தப்ப என் புள்ளையும் அவன் மவளும் செஞ்சிட்ட மாதிரி தான் படம் காட்டிக்கின்னு திரியிறா. இந்த பிள்ளைங்க விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிச்சுன்னு என்ன ஆட்டம் ஆடினா தெரியுமாவ? அந்த சிரிக்கியால தான் என் புள்ளைய ஆட்டம் ஓட்டுது. இப்ப என்னத்துக்கு அவளை ஞாபகப்படுத்துற? அதுக்கு இல்லடி, இது தலைப்பிரசவம்ல, அது அம்மா வீட்டுல தான் நடக்கணும். அப்படி நடந்தா தானே அவங்க அம்மாவும் இது சரி இது தப்புன்னு சொல்லுவாங்க. இப்ப இருக்க எல்லா பொண்ணுங்களும் அம்மா சொல்றதை தானே கேக்குறாங்க. அதெல்லாம் கனவுல கூட நடக்காது. ஏ கோமதி வந்துட்டாங்க பாரு.
ஊர்மி, நீ உள்ள போ, நான் பிள்ளைக்கு போய் டைப்பர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
ஏ ஊர்மி, என்னம்மா இதெல்லாம்? பொழுது போன நேரத்துல இப்படி பச்சை புள்ளைய தூக்கி நீ யாராவது வெளியில போவாங்க? இப்படி எல்லாம் போனா பிள்ளைக்கு தான் தோஷம் தாங்கும். ஏ கோமதி, ஏண்டி இப்ப பேசுறதுனால ஏதாவது மாற போதா? போ, ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்துன்னு வா, போ. ஏமா இந்த மாதிரி நேரத்துல எல்லா பொண்ணுங்களும் அம்மா வீட்டுல தான் இருப்பாங்க. அவங்க தான் பார்த்து பார்த்து எல்லாமே செய்வாங்க. உனக்கு தான் அதுக்கு வக்கு இல்லாம போச்சு. அவ தான் உன்னை தாய்க்கு தாயா இருந்து பாத்துக்கிறாளே, அவ பேச்ச கேட்டுனது இருக்க மாட்டியா நீ? என்னத்த சொல்றது, இந்த காலத்து பிள்ளைங்களே இப்படித்தான் இருக்கீங்க, எல்லாத்துலயும் அவசரம். ஆ சுத்தி போடு, உள்ள போமா. ஏன் அதை அடுப்புல போடுடி. அதெல்லாம் எனக்கு தெரியாது தாச்சி, போ உள்ள. ஏமா நிக்கிற? புள்ளைய கையில கொடுத்துட்டு போய் துணியை மாத்து போ. குடு.
அத்தை, புள்ளைக்கு இப்போ எதுவும் மருந்து போடாதீங்க.
ஏ அதெல்லாம் எனக்கு தெரியாதா? கண்ட கண்ட நேரத்துல போடுவாங்க பிள்ளைக்கு மருந்து. எனக்கு நம்ம புள்ள வளர்க்க சொல்லி கொடுக்குறா. இது வேற ஒண்ணு கூடு மாதிரி. என்னடா தங்கம் செல்லம், ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா? அம்மா ஊசி போட வச்சுட்டாளா தம்பிக்கு? சே சே சே, ஆயா உன்னை இனிமே எங்கேயும் அனுப்ப மாட்டேன், சரியா? பத்திரமா பாத்துக்கிறேன்.
ஐயோ, இவங்க வேற சொன்னா எதையுமே புரிஞ்சுக்க மாட்டாங்க.
இங்க ஒரு கிறுக்கு சிரிக்கி உன்னை பாத்துக்கிட்டு கிடக்குறாளே, வியாபாரத்துக்கு கூட கடையை போடாம. அது கூட தெரியலையா உனக்கு? ஆயக்கிட்ட சொல்லாம ஆஸ்பத்திரிக்கு போனியா நீ? என் தங்கம் சொல்லுடி, என் தங்கம்.
ஆமா, இவங்க பெரிய வியாபாரி. இவங்க கடை போடலன்னா ஊர்ல ஒன்றும் நடக்காது.
என்னடி சொன்ன? எவ்வளவு திமிரு இருக்கும் உனக்கு.
ஆமா, நீங்க கடை போடாததுக்கு என்ன காரணம் சொல்றீங்க? நான் உங்களை எங்கே இருந்து என்ன பாத்துக்கோங்கன்னு சொன்னேனா? அப்படியே கடை போட்டு தான் இவங்க இந்த குடும்பத்தையே காப்பாத்துறாங்க.
ஊர்மி, எவ்வளவு திமிரு இருந்தா அம்மா கிட்ட இப்படி பேசுவ?
அது இல்லை வெங்கட், நான் வந்ததுல இருந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்ன கேள்வியா கேட்டு திட்டுறாங்க. உங்க அம்மா என்னன்னா நைட்டெல்லாம் கண் முழிச்சு பாத்துக்கிறேன், நீ ஏன் ஹாஸ்பிட்டல் போனேன்னு கேட்குறாங்க. இந்த பாட்டி என்னன்னா உனக்கு தான் உங்க அம்மா வந்து செய்யறதுக்கு வக்கு இல்லையே, உனக்கு ஏன் இந்த திமிருன்ற மாதிரி கேட்குறாங்க. நான் என்னதான் பண்றது?
ஐயோ என்னடி இவ வண்டி ஏன் பக்கம் திருப்புற? நைஸா கிளம்பிடுவோம். சரி கோமதி, நீங்க ஏதோ குடும்ப விஷயமா பேசுறீங்க, நான் கிளம்புறேன். நீ முறைக்க ஓடு.
ஏமா என்னம்மா இதெல்லாம், ஏன் இப்படி பண்றீங்க?
நான் என்னடா பண்ணேன்? பச்சை புள்ளைய பொழுது போய் வெளியே கூட்டின்னு போவாதேன்னு சொன்னேன். அதை தவிர நான் வேற என்ன சொன்னேன் இவகிட்ட?
நீங்க பேசுறீங்க போயிட்டு போகுது. நீங்க என் அம்மா, அவ கேப்பா, எதுக்கு அவங்க எல்லாம் கூட்டு வச்சு பேசுறீங்க? அவங்க இவ்வளவு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க.
அவங்க இப்ப என்ன தப்பா கேட்டுட்டாங்க? அவங்க அம்மா வந்து பார்க்கணும், பார்க்கல, அதுதானே கேட்டாங்க.
ஏமா அவங்க தான் வரமாட்டாங்கன்னு தெரியல, தெரிஞ்சே ஏன் அதை பத்தி பேசுறீங்க?
ஏ இப்ப என்னடா, இன்னும் உலகத்துல இல்லாத தப்ப பண்ணிட்ட மாதிரி தான் ரொம்ப பண்றாங்க அவங்க அம்மா. இதெல்லாம் ஒரு சாக்கு தான். எங்க வந்தா இது செய்யாத செய்யின்னு சொல்லி கேட்போமோன்னு பயம்தான் அவங்க அம்மாவுக்கு.
தயவு செஞ்சு எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
ஏமா அவளுக்கு தான் உங்க அம்மா பத்தி பேசினா பிடிக்காது இல்ல, ஏமா அதையே சொல்லி காட்டுறீங்க?
நல்லா இருக்குடா, பேசு பேசு. அவங்க அம்மா செஞ்ச தப்ப சொல்லி காட்டுனதுக்கே அவளுக்கு இப்படி கோவமா வருது. உங்க அம்மாவை பார்த்து அவ என்ன கேட்டா தெரியுமா? இப்ப நீங்க கடை போடலைன்னா என்ன ஆக போகுது? நீங்க கடை போட்டு தான் இந்த குடும்பத்தை காப்பாத்துறீங்க பாரு அப்படின்னு என்ன பார்த்து கேட்கறா. ஏண்டா உங்க அப்பன் போனதுல இருந்து இந்த கடையை தவிர வேற ஏதாவது இருக்கா நமக்கு? அதை வச்சு தானே உன்னை படிக்க வச்சேன், எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், ராப்பகலா உழைச்சனேடா. என் உழைப்பை பார்த்து இப்படி பேசுறாளேடா அவ.
ஆமா, பெருசா உழைச்சிங்க. என்னமோ நீங்க மட்டும்தான் உலகத்திலே உழைக்கிற மாதிரி. எல்லா அம்மாவும் பிள்ளைக்கு செய்ய வேண்டியதுதான் செஞ்சீங்க. அப்புறம் என்ன, அப்படி செஞ்சு கூட என்ன பிரயோஜனம்? ஆட்டை தானே ஓட்டாரு உங்க பிள்ளை.
ஊர்மி, எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி பேசுவ? நான் இப்ப ஆட்டோ ஓட்டுறேன்னா அதுக்கு யார் காரணம்? நல்லா யோசிச்சு பாரு.
எல்லாம் அடிங்க, என்ன அடிச்சு கொல்லுங்க. உங்களை நம்பி வந்தல்ல, அதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
சீ, பேசுறதெல்லாம் பேசிட்டு அப்படி நல்லவ மாதிரி பேசாத, வாயை மூடு. ச்சே, இப்பெல்லாம் இந்த வீட்டுக்கு வரவே பிடிக்க மாட்டேங்குது. ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி குறை சொல்லி குறை சொல்லி ஏன் உயிரை வாங்குறீங்க?
ஏ வெங்கட, நில்லுடா, எங்க போற?
என் பிள்ளைய கொடுங்க.
என்ன கதவு சாத்தி இருக்கு? என்ன பண்ற இவ தாப்பால் போட்டுக்கிட்டு? ஏய் ஜனனி!
ஆ, இந்த வரமா.
ஏய், கதவை தாப்பால் போட்டு என்ன பண்ற?
அம்மா, வீட்டில் யாருமே இல்லைம்மா, நான் தனியாக இருக்கேன், அதான் தாப்பால் போட்டேன். இது ஒரு குத்தமா உனக்கு?
ஏன் இங்க ஒரு பழைய கட்டை ஒண்ணு படுத்துன்னு கிடக்குமே, எங்க ஆளை காணோம்?
ஆ, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதான் அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போயிருக்காங்க.
என்னடி சொல்ற? உங்க அப்பா வந்துட்டாரா? ஏண்டி எப்போ நைட்டு 10 மணிக்கு மேல தானே வருவாரு, இன்னைக்கு ஏன் சீக்கிரம் வந்தாரு?
எனக்கு என்ன தெரியும், என்ன கேட்குற?
ஏண்டி அம்மா எங்கன்னு கேட்டு ஏதாவது சத்தம் போட்டாரா என்ன?
ஆமாம், பின்ன கேட்க மாட்டாங்க. அம்மா எங்கன்னு நீ வீட்டில் இல்லைன்னு ரொம்ப கோவப்பட்டாரு. அப்புறம் பாட்டி தான் சொன்னாங்க, நீ மதியத்தை வீட்டுக்கு போய்க்கிறதா. அப்புறம் அப்பாக்கு இன்னும் கோவம் அதிகமாக வந்துருச்சு.
ஐயோ, ஆள் இல்லாத நேரத்துல கரெக்டா போட்டு கொடுத்துருவாங்க பாட்டிக்காரி. ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? என்ன பண்றது என்ன பண்றது? ஐயோ அம்மா, இப்போ எதுக்கு உங்க பாட்டி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க?
ஆ, நீ மதியம் சமைச்சு வச்சுட்டு போனியே ஒரு சாப்பாடு, அதை சாப்பிட்டதுலேருந்து பாட்டிக்கு ஒரே வாமிட்டிங் தான்.
என்னடி சொல்ற? ஐயோ போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. கிரைம் ரேட் வேற கூடிக்கிட்டே போகுது, என்ன ஆக போதோ தெரியலையே. என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றது? ஐடியா! ஜனனிமா இங்க வா. ஜனனி, உங்க அப்பா வந்ததும் நான் சொல்ற மாதிரி சொல்லு.
என்னம்மா?
அது வந்து
என்னம்மா இப்படிலாம் சொல்ற? இதெல்லாம் சொன்னா அப்பா நம்புவாரா?
ஏ, அதெல்லாம் நான் நம்ப வச்சுக்கிறேன், நீ கூட ஊ சொன்னா மட்டும் போதும்.
அம்மாவா இருந்து நீயே போய் சொல்ல சொல்லி கொடுக்குற, என்னம்மா இதெல்லாம்?
<laughs> இது பொய்யிலடா தங்கம், அப்பாவும் அம்மாவும் சண்டை போடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்றேன். வள்ளுவரே சொல்லியிருக்காரு பாப்பா, பொய்மையும் வாய்மை இடத்த புரைத்தீர்ந்த நன்மை பயக்குமெனின். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியல உனக்கு?
சில சூழ்நிலைகளில் உண்மையை சொல்வதால் பெரிய தீங்கு விளையும் என்றால் அதை தடுக்கும் நோக்குடன் பொய் சொல்லுவது ஏற்றுக்கொள்ளப்படும்.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன, அம்மாக்காக உதவி செய்டி.
ஏமா, அவர் நல்லதுக்காக எழுதி வச்சதை நீ அசால்ட்டா உன் விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிற?
ஏய், நம்மளை காப்பாத்திக்கிறதுக்காக நடக்கிறது எல்லாமே நல்லது தாண்டி.
என்னவோ போ, உன் கூட சேர்ந்து நானும் அப்பா கிட்ட மாட்ட போறேன்.
ஏய், அது எப்படி நீ மாட்டுவ? நான் யாரு? நடிகர் திலகமாக்கும் சாவித்ரி. ஆ போ, நான் சொன்னதை செய் போ.
பாதச்சுவடு தேடி தேடி கால்கள் நோய்ந்து போனதே, நானும் அழுது தீர்ந்ததா கண்கள் ஏழை ஆனதே. தலைவிதி என்னும் வார்த்தை இன்று கவலைக்கு மருந்தானதே. பேதங்களே வாழும் வரை சுகங்களே காதல் கதை. கார்கால மலர்களும் என்னோடு தள்ளாடும்.
தினேஷ், மச்சானுக்கு ஒரு ஃபோனை போடு, என்ன பண்றேன்னு பார்ப்போம். இப்போ எதுக்குடா அவனுக்கு கால் பண்ண சொல்ற? ஏய், என்கேஜ்மெண்ட் விஷயமா மாமா வீட்டுக்கு போறதா சொல்லியிருந்தான்டா, அதான் என்னன்னு கேட்போம், ஃபோன் பண்ணு. டேட் மட்டும் ஃபிக்ஸ் ஆயிருந்தா நமக்கு ட்ரீட் வைக்கணும் தெரியும்ல? ஆமால, மறந்தே போயிட்டேன்டா. இரு, இதோ கால் பண்றேன். இந்த நேரத்தில் யாரு? இவனுங்களா? ச்சே மச்சான், காலை கட் பண்றேன்டா அவன். ஆ, கட் பண்றானா? நம்ம ட்ரீட்டு கேட்போன்னு தெரிஞ்சுதான் சார் கட் பண்ணி விடுறாரு. இரு, நான் கூப்பிடுறேன். இது யாரு? ஆ, அந்த சுபாஷா? இவனுங்க வேற நம்ம இருக்கிற நிலைமை தெரியாம ஃபோன் பண்ணி தொல்லை பண்றானுங்க. கண்டிப்பா ட்ரீட் கேட்டு தான் தொல்லை பண்ணுவானுங்க. கட் பண்ணி விடுவோம். டேய், ஏன் காலையும் கட் பண்ணி விடுறான்டா அவன்? புரிஞ்சு போச்சு, மச்சானுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதான் நம்மளை கைட்டு விட்டாப்ல. டேய், திரும்ப ஃபோனை போடுறா. கேட்குற கேள்வியில் இங்கே அவனே ஓடி வரணும். ம் ஆமாண்டா, ட்ரீட் வைக்காம தப்பிக்கலான்னு பார்க்குறானா? இரு இரு. ஐயோ, மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணுறானுங்க இவனுங்க வேற. டேய், என்னங்கடா உங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க? அதான் கட் பண்ணுறேன்ல, விட்டுட்டு போக மாட்டீங்க? என்ன மச்சான் அப்படியே கோவமா பேசுற மாதிரி ஆக்டிங் போடுற? என்ன மாமா பொண்ணு கூட சேட்டிங்கா? டேய், அறிவு கட்ட முண்டம். டேய், என்னடா என்ன சொல்றான்? டேய், கிரீன் கிரீனா திட்டுறான்டா. டேய், அவன் எப்படி திட்டினா என்னடா? ட்ரீட் டைப் இங்க வந்து வச்சே ஆகணும்னு சொல்லுடா அவன்கிட்ட. யாருக்கிட்ட? கிரீன் கிரீனா திட்டினா மட்டும் விட்டுருமா அவனை? வர சொல்லுடா அவனை இப்பங்க. மச்சான் மச்சான் மச்சான், நிறுத்துடா நிறுத்துடா, ஒரு நிமிஷம் கேப் விடுறா, இருடா. டேய். என்ன சொல்லுங்க. டேய், என்னடா இப்படி மானாவாரியா திட்டுற? அப்படி என்னடா கேட்டுட்டோம் நாங்க? ட்ரீட் தானடா கேட்டோம். டேய், நான் இருக்கிற நிலைமை தெரியாம நீங்க வேற ஏன்டா என்ன டார்ச்சர் பண்றீங்க? மச்சான், நீ எந்த நிலைமையில வேணா இருந்துக்க, ஆனா எங்களுக்கு ட்ரீட் இப்ப வச்சே ஆகணும். டேய், என்னடா நீங்க மேரேஜ் கேன்சல் ஆயிடுச்சுடா. மச்சான் என்ன சொல்ற? மேரேஜ் கேன்சல் ஆயிடுச்சா? ஆமாண்டா, அவளுக்கு. சாரிடா மச்சான், நீ சொல்றதை கேட்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு. சரி, அப்படியே வந்து ஒரு சேட் பார்ட்டி வச்சுடா.
ஆ, வண்டி சத்தம் கேக்குது, அதுக்குள்ள வந்துட்டாங்களா? ஜனனி ஜனனி ஜனனி, உங்க அப்பாவும் பாட்டியும் வந்துட்டாங்கடி.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரி தான் நான் எல்லாம் பண்றேன்ல, அப்புறம் என்ன?
நீ போய் கதவை தர, அதுக்குள்ள நான் கொஞ்சம் மூஞ்சில மேக்கப் போட்டுக்கிறேன், அடிப்பட்ட மாதிரி.
ஜனனி, கதவு தர.
ஆ, அந்த வரேன்ப்பா.
வாங்கப்பா, பாட்டிக்கு என்ன சொன்னாங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, மதியம் சாப்பிட்ட சாப்பாடு தான் சரியில்லையா. சரி, பாட்டிக்கு கொஞ்சம் சுட தண்ணி வை.
ஆ சரிப்பா.
ஆ இப்படி உட்காந்துக்கோங்க. தண்ணி வந்ததும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி போடணும்ல அந்த வெள்ளை கலர் மாத்திரை, அதை எடுத்து போடுங்க.
சரிப்பா.
ஆ ஜனனி.
ஆ என்னப்பா?
உங்க அம்மா வந்துட்டாளா? இன்னும் அங்கேதான் இருக்காளா?
அது வந்துப்பா, அம்மா வந்துட்டாங்க. ஆனா
என்ன ஆனா ஊனான்னு? எங்க உங்க அம்மா?
உள்ளதான்ப்பா இருக்கிறாங்க.
அவளு
ஐயோ அம்மா முடியலையே, அம்மா அம்மா முடியலையே. ஏ ஜனனி, எங்கடி போன?
அந்த வரம்மா.
ஏய் என்ன இதெல்லாம்?
யாரு நீங்களா? எங்க வந்துட்டீங்களா?
ஏய் சாவித்ரி, என்னாச்சு உனக்கு? எதுக்கு இப்ப நடிக்கிற?
என்ன நடிக்கிறேனா? என்ன பார்த்து இப்படி கேட்டீங்களே.
ஏய் என்னாச்சு உனக்கு? எப்படி இந்த மாதிரி ஆச்சு?
அதை எங்க கேக்குறீங்க? இந்த மதியோடைய அண்ணன் வீட்டுக்கு போகணுமா? ஏங்க ஊன்னு சொல்லுங்க, அப்பதானே நீங்க கேக்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியும்.
ம் ம்
நிச்சய தேதி எல்லாம் பேசி முடிச்ச உடனே வாக்கா வீட்டுக்கு போவோன்னு கூப்பிட்டா இருடி சாயங்காலம் போலான்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஐயா அதெல்லாம் முடியாது, எங்க வீட்டுக்கார் வந்துருவாரு அப்படின்னு சொன்னேன். அவ கேட்கவே இல்லை. சரின்னு நானே ஒரு பஸ்ஸை பிடிச்சி வருவோன்னு கிளம்பிட்டேன்.
ம் ம்
அப்படியே பஸ் ஸ்டாப்ல நின்னுக்கிட்டே இருந்தேங்க. ஒரு பஸ் கூட வரல. அதுக்கப்புறம் கடைசியா ஒரு பஸ் வந்துச்சு. அதுல ஏறலான்னு போனேன் பாருங்க. நான் ஏறுறது தெரியாம அந்த படுபாவி பஸ்ஸை எடுத்துட்டான்.
ம் ம்.
என்ன இவரு ஊ சொல்ற விதமே ஒரு மார்க்கமா இருக்கு. நம்ம சொல்றதெல்லாம் நம்புறாரா? இன்னும் கொஞ்சம் ஃபீலிங்ஸை ஏத்துவோம். அப்படியே சுழட்டி அடிச்சுன்னு போய் விழுந்த பாருங்க. ஐயோ என் வேலாவே உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க தான் என்னை காப்பாத்தி வீட்டுல இட்டுன்னு வந்து விட்டாங்க. அதுல ஒரு ஆயா தாங்க சொல்லுச்சு, சுடு தண்ணி ஒத்தரம் கொடுத்தா எல்லாம் சரியா போயிடுன்னு. அதாங்க ஜனனியை வைக்க சொன்னேன்.
ஓஹோ, இதெல்லாம் உண்மையிலே நடந்ததா?
என்னங்க இவ்வளவு ஃபீலிங்ஸா நான் சொல்றேன், என்ன பார்த்து உண்மையில நடந்துதான்னு கேக்குறீங்க?
அச்சச்சோ, அப்படியா? சரி சரி இரு, நானே உனக்கு சுடு தண்ணி ஒருத்தனை வச்சு விடுறேன்.
ஐயா உங்களுக்கு எதுக்குங்க வீண் சிரமம்? அதெல்லாம் வேணாங்க. ஜனனிமா நீயே வச்சு விடுமா.
ஆ சரிம்மா.
ஜனனி, இதெல்லாம் உண்மையா?
அப்பா அப்பா அது வந்து
அப்போ அவ சொல்றது எல்லாமே பொய் அதானே?
ஆமாப்பா.
அதை குடிங்க. இன்னைக்கு நான் வைக்கிற சூட்டுல அவ இதுக்கப்புறம் இந்த மாதிரி பொய் சொல்லவே கூடாது.
ஐயோ
எங்க வலிக்குது கொஞ்சம் காட்டு.
யாரு? நீங்களா? மணி என்ன ஆகுது? இன்னும் இவங்க தூங்காம இருக்காங்க. இவங்க எப்ப தூங்குறது? நான் எப்ப ஐஸ் விஷயத்தை இவர்கிட்ட சொல்றது? இன்னைக்கு நைட்டுக்குள்ள விஷயத்தை எப்படியாவது இவர்கிட்ட சொல்லியே ஆகணும்.
என்னமா செல்வி, ஏன் அங்கே நிக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, ஏதாவது வேணுமான்னு கேட்க தான் வந்தேன். என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்க வந்திருப்பா.
எனக்கு எதுவும் வேணாமா, சாப்பிட்டதே ஒரு மாதிரியா இருக்கு. நீ போய் படுக்கிறதுனா படு.
போவா சொல்றீங்க? அத்தா உங்களுக்கு ஏதாவது வேணுமா? எனக்கு ஒண்ணு வேணாமா, நீ கிளம்பு. சரிங்க அத்தை.
எங்கன்னா சட்டுன்னு போறாள பாரு, என்ன பேசுறான்னு பார்த்துக்கிட்டே இருப்பா. என்ன அம்மாவும் பிள்ளையும் இவ்வளோ நேரம் பேசுறாங்க? இவர் எப்ப பேசி முடிச்சிட்டு வர்றது, நானும் விஷயத்த சொல்றது. ஐயோ, இந்த ஐஸ் விஷயம் என்ன இப்படி இழுத்துக்கிட்டு போகுது? இன்னைக்குன்னு பார்த்து நமக்கு கண்ணை சொக்குது. விஷயத்த சொல்லலைன்னா அவ வந்து கேட்பா. விஷயத்த சொல்லலான்னு பார்த்தா இவர் அம்மா கூட பேசிட்டு இருக்காரு. கடவுளே, என்னை ஏன் தான் இப்படி சோதிக்கிறீங்களோ? ச்சே, இந்த கன்றாவி தூக்கம் இன்னைக்குன்னு பார்த்து இப்படி கண்ணை சொக்குது. சும்மா அப்படியே கண்ணை அசருவோம்.
ஐசு, எப்பதான் நீ என்னை தேடி வரப்போற? நான் இன்னும் எவ்வளோ நாள் உனக்காக காத்திருக்கணும்? நீ வருவன்ற நம்பிக்கை எனக்கு போயிடுச்சு. நான் போறேன்.
நில்லுங்க.
ஐசு வா.